परंतु और भी वाइट हो साबा है क्या कहीं रिफ्लेक्शन और कोई तो परंतु हमें वाइट अपने तरफ नवोन्मेष சாதிராது ஒத்திதாக சாதா ஹ மங்களகுமாரோ ஓயோ நிர்வாகி துணை அடங்க அந்த கம்பைல பஸ் நாளைக்கு டைவர் டைவர் 22 22 அக்கவுண்ட் நம்பர் இல்லன்னு விடு விடு ஆ லீவ் டைவர் டைவர் ஆர்டர் விடு டைவர் 22 கேட்ல போடா இப்போ அங்க இருந்து நீங்க வந்து நீங்க எப்போடி கிளம்பறோம்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வரலாம் இல்லை கடலுக்கு வந்துட்டேன் அவட்கே ஏதோ ராட்க்கு அதని தொடர்ந்து அடுத்த ஊருறேன்

इनके लिए उसकी तुलना करता हूँ इनका इनका दोनों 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 काफी दूर करा गए और इस बारे में उनका उनका इनका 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 इ கருத்துறை ஆதார வைத்தியசாலையில் உத்தியோகர்கள் ஊழியர்கள் அனைவரும் சேர்ந்து தொட்டா நோய்களுக்கான ஓர் விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் ஓர் சைக்கிளோட்ட பயிற்சி ஒன்றை ஏற்படுத்தி நாம் அனைவரும் அறிந்ததே தொட்ட நோய்களான நீரிழிவு நோய் குருதியமுக்கம் பக்கவாதம் இதய மேரடைப்பு அதைவிட மிகவும் முக்கியமாக சிறுவர்களிலிருந்து முதியோர் வரை உள்ள உடற்பெருமன் அதிகரித்தல் ஒபிசிட்டி என்று சொல்லப்படுகின்ற வகையான தொட்டா நோய்கள் இடையே மிகவும் ஒரு தீவிரமாக அதிகரித்து வரும் ஒரு நிலையாக முடிய காணப்படுகின்றது இது வீட்டுக்கு மட்டுமல்ல நாட்டிற்கும் ஒரு சுமையாகவே காணப்படுகின்றது இதன் இதை இதன் சிகிச்சைக்காக நாங்கள் பெருமளவு நிதியை ஒதுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது அத்துடன் அவர்களின் வாழ்வின் தரம் லைஃப் ஸ்பேன் என்று சொல்லப்படுகின்ற அவர்களின் நீடிப்பு வாழ்வின் நீடிப்பு என்பன மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு நிலையிலேயே காணப்படுகிறது அதனால் மது கடமை மது சமூகத்தின் மத்தியிலே தொற்றா நோய்கள் என்றால் என்ன அவை எவ்வாறு எம்மிடையே ஏற்படுகிறது என்பதை மிகவும் விபரமாக எடுத்து கூற வேண்டியது நம்முடைய கடமைகளில் ஒன்று அதற்காக தொற்றா நோய்கள் எவ்வாறெனின் மது உணவு பழக்க வழக்கங்கள் வாழ்க்கை முறை உடற்பயிற்சியற்ற தன்மை என்பனவே மிகவும் முக்கியமான காரணிகளாக காணப்படுகின்றது உணவு பழக்க வழக்கங்கள் என்றால் நாம் சிறுவயது வயது சிறு பிள்ளைகளுக்கும் முதியவர்களுக்கும் நாங்கள் ரோல் பேட்டீஸ் அந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லப்படுகின்ற ரோல் பேட்டீஸ் போன்ற உணவுகளையே மிகவும் அதிகமாக வழங்கி வருகின்றோம் அத்துடன் சோடா சோடாவில் மிகவும் அதிகமான கலோரி சீனி அதிகமாக காணப்படுவதனால் மிகவும் அதிகமான கலோரி அதிலே காணப்படுகின்றது அது ஒரு முக்கியமான காரணமாக அமைகிறது எமது உடற்பரிமன் அதிகரிப்பு நமக்கு தெரியும் நாம் ஒரு சாதாரண பெண்ணுக்கு அஞ்சு தேக்கரண்டி சீனியின் அளவே ஒரு நாளைக்கு பாவிக்க வேண்டும் ஆண்களாயின் ஒன்பது தேக்கரண்டிக்கு குறைவான சீனியே ஒரு நாளைக்கு பாவிக்க வேண்டும் அதே மாதிரி உப்பு என்றால் ஒரு தேக்கரண்டியே ஒரு நாளைக்கு பாவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது ஆனால் நாம் மிகவும் அதிகளவான உப்பையும் சீனியையும் பாவித்து வருகிறோம் இதுவும் ஒரு தொட்டா நோய்க்கு காரணமாக அமைகின்றது அத்துடன் எங்களை உடற்பயிற்சியற்ற தன்மை அது மிக மிக முக்கியம் செடண்டரி லைஃப் எல்லோருமே நாங்கள் வேலைக்கு போகின்றோம் வேலையில் அமர்கின்றோம் எதுவிதமான உடற்பயிற்சியும் இல்லை இருந்த இடத்தில் வேலை செய்துவிட்டு வீடு செல்கின்றோம் ஆகவே எமது உடற்பயிற்சி என்பது எமக்கு மிக மிக முக்கியம் தினமும் நாம் ஒரு குறிப்பிட்ட அளவு நேரத்தை குறைந்தது முப்பது நிமிடங்களாவது நாங்கள் உடற்பயிற்சிக்காக ஒதுக்குவது மிகவும் ஒரு தேவையாக அமைகின்றது உடற்பயிற்சி அற்ற வாழ்வு வந்து எம்மை தொட்டா நோயின் தாக்கத்துக்கு உட்படுத்தி நமது வாழ்வின் தரத்தையும் வாழ்வின் ஆயுட்காலத்தையும் குறைத்துக்கொண்டே குறைத்து கொண்டே செல்கின்றது அதனால் நமக்கு சுமை வாழ்வு சுமையே ஏற்படுகின்றது நமது சமூகத்துக்கும் அவர்களுக்கும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் உடற்பயிற்சி என்ற வகையிலே நீங்கள் கேட்கலாம் எவ்வாறான உடற்பயிற்சிகள் நாம் சிந்திக்கின்றோம் நாம் நாளாந்தம் வீட்டில் செய்யும் வேலைகள் எல்லாமே உடற்பயிற்சிகளை அடங்கும் என்று அப்படியில் தொடர்ந்து முப்பது நிமிடங்களுக்கு மேலாக இடைவெளியின்றி செய்யப்படும் ஒரு பயிற்சியே உடற்பயிற்சி அதுதான் நமது உடல் நிறைய குறைப்பதற்கோ ஆரோக்கியமான வாழ்விற்கோ நமக்கு கை கொடுக்கும் உடற்பயிற்சியை நாம் திடீரென்று தொடங்குவது என்பது ஒரு மிகவும் சிக்கலான ஒரு விடயம் ஒரு சிறிது காலத்துக்கு முன்னர் நாங்கள் நடை பயணம் சைக்கிள் பயணம் என்பவற்றையே பயன்படுத்தி வந்தோம் சிறு வயதிலிருந்தே தற்பொழுது எம்முடியே போக்குவரத்துக்கு நாம் பயன்படுத்துவது மோட்டார் சைக்கிள் கார் வேன் என்ற வகையில் பாவித்துவிட்டு திடீரென்று சைக்கிளை பாவிப்பது என்பது மிகவும் சிரமமான ஒரு விடயமாகவே எம்மிடையே கருதப்பட்டு வருகின்றது அனுபவித்தும் வருகின்றோம் அதை இல்லை என்று நிரூபிக்கும் வகையிலேயே நாங்கள் என்று அந்த சைக்கிள் ஓட்ட பயிற்சியை ஆரம்பித்து வைத்தோம் மக்களிடையே இது பாவிக்கலாம் சைக்கிளையும் கார் வாகனம் வேன் மோட்டார் சைக்கிள் பாவித்தவர்களும் சைக்கிளை ஓட முடியும் என்று நாங்கள் இதிலே நிரூபித்திருக்கின்றோம் ஏனெனில் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு சைக்கிள் முன்னர் சைக்கிள் ஓடியவர்கள் பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் சைக்கிள் ஓடியவர்கள் கூடி இன்று சைக்கிள் பயிற்சியை ஆரம்பித்து வைத்தார்கள் ஆகவே நாங்கள் சிறு வயதில் இருந்தே இந்த சைக்கிள் ஓட்டம் நடைப்பயிற்சி என்பவற்றை சிறுவர்களிடையே இதை நாங்கள் ஆரம்பித்து வைத்தோமெனில் இது ஒரு மிக ஒரு கஷ்டமான ஒரு செய்ய முடியாத ஒரு விடயமாக கருத தேவையில்லை ஆகவே நாங்கள் பாடசாலை மாணவர்களிடையே இந்த பழக்க இந்த பயிற்சியை சைக்கிளோட்ட பயிற்சியை நடைப்பயிற்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பது எனது வேண்டுகோள்